ஸ்ரீ சைலம் ப்ரம்மர அம்பாள். பிரம்மரம் என்றால் வண்டு. ஸ்ரீசைலத்தில் அம்பாளுக்கு பிரம்மராம்பிகை என்றே பெயர். வண்டம்மா என்று அர்த்தம். ஏன் வண்டம்மா என்றால் அங்கே அப்பா மல்லிகை பூவாக இருக்கின்றார் மல்லிகார்ஜுனர். அந்த மல்லிகையை சுற்றி சுற்றி வந்து சிவானந்த தேனை குடிக்கவே அவள் பிரம்மரமாக இருக்கின்றாள். சின்ன வயதில் எப்பொழுதும் ஹாவு ஹாவென்று எப்படி பார்த்தாலும் முட்டை முட்டை சாப்பிட்டு கொண்டே இருக்கத்தானே தோன்றும். கவித்தேனை குடிப்பதில் அப்படி ஓர் பசியை அம்பாளுடைய கண்கள் கொண்டிருப்பதால் அவை குட்டி வண்டுகள். அவற்றிற்கு லோகத்தின் தாப பாபங்களை சமணம் பண்ண வேண்டிய பொறுப்பும் இருக்கின்றது. இந்த டியூட்டிக்கு நடுவேதான் பாவாணர்களின் கவிதை சுவை அவளை இழுத்து கொண்டே இருக்கின்றது. டியூட்டியை விட்டுவிட்டு பாட்டு மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தாலே ஆனால் அவப்பெயர் உண்டாகிவிடும். என்ன செய்வது என்று எண்ணி ஒரு யுக்தி செய்கின்றாள். கொஞ்சம் ஏமாற்று வித்தை தான். நாம் லோகத்துக்கு கடாட்சிப்பதாகவும் இருக்கட்டும், அந்த கடாட்சத்துக்கும் தன்னாலேயே லோகத்தின் பாபதாபங்களை சமணம் பண்ணிவிடும் சக்தி உண்டல்லவா? அதே சமயத்தில் நாம் கவிதா பானத்தையும் பண்ணிவிடலாம் என்று இரண்டையும் சாமர்த்தியமாக முடிச்சு போட்டு விடுகின்றாள். கடாட்சம் என்றாலே கண்கோடி கடைக்கண் பார்வைதானே. நேர்பார்வையை விட இப்படி கடைக்கண்ணால் பார்ப்பதுதான் விசேஷம். நல்லதாக போச்சு என்று அம்பாள் நினைக்கின்றாள். விழி வண்டுகள் காதுக்கு கிட்டே போய் அதை தொட்டால்தான் அதில் தேங்கியிருக்கின்ற மகரந்தத்தை குடிக்க முடியும். அதே சமயம் இப்படி அவை கண்கோடியில் உள்ள காதுக்கு போவதால் தான் கடைக்கண் கடாட்சிப்பதாகவும் ஆகிவிடும். லோகரட்சணையை விட்டுவிட்டு கவிதை பாட்டு என்று கேட்பதாக இல்லாமல் இவற்றை கேட்டு ரசஸ்வாதம் பண்ணுவதே ரட்சணைக்காக கடாட்சிப்பதாகவும் ஆகிவிடுகிறதே என்று நினைத்துத்தான் இரண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டிருக்கிறாள் என்று ஆச்சாரியார் தமாஷ் பண்ணுகின்றார். ஆனால் லலாட நேத்திரத்தின் நிலை அது மேல் நோக்கி இருக்கின்றது. அதன் விழி புருவ மத்தியிலிருந்து சீமந்தம் பிரிகின்ற நெற்றியோரம் வரைதான் ஓட முடியும். காதுக்கு பக்கத்தில் அது வருவதற்கு சான்ஸே இல்லை. வலது இடது விழிகள் மட்டும் தேன் வெள்ளமென கல்வியாளர்களின் சோத்திரங்களை மொண்டு குடிக்கின்ற பொழுது தான் மட்டும் அதில் ஒரு சொட்டு கூட பானம் பண்ண முடியாமல் போகின்றது என்பதில் லலாட நேத்திரத்திற்கும் ஆளாத குறை. அதனால்தான் மற்ற இரு விழிகளின் அசூயை அது வாங்கி கொள்ளுகின்றது. அந்த ஆத்திரத்தில் தான் அது சிவந்தும் இருக்கின்றது. இப்படி ஒரு பாயிண்டை ஆச்சாரியார் காட்டுகின்றார். இப்படி ஈஸ்வரபரமான ஸ்தோத்திரங்களை கேட்டு அம்பாள் ரசிக்கிறாள் என்று சொல்லுவது பின்னால் வரும் அறுபது அறுபத்தாறு ஸ்லோகங்களில் சரஸ்வதியின் வீணாகானத்தையும் அம்பாள் கேட்டு ரசிப்பதாக வருகின்றது.